முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக நாம் இன்று சமுதாய காணப்படும் ஒரு வீட்டு தோட்டம் எவ்வாறான கட்டமைப்புகளுடன் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமான ஒரு வீட்டு தோட்டத்தை தற்போது நாம் காண இருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு வீட்டு தோட்டத்தின் ஆரம்ப நுழைவாயில், அந்த நுழைவாயில் எவ்வாறு காட்சி அளிக்கின்றது என்று உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நுழைவாயில் என்பது எப்போதும் நமது வீடிலும் சரி வீட்டு தோட்டத்திலும் சரி அழகாக இருக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு அழகான அமைப்புடன் இந்த வாழவரையை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பல வகையான மரக்கறி பயிர்கள் காணப்படுகின்றது. ஒவ்வொரு மரக்கறி பயிர்களும் எவ்வாறு நடுகை செய்யப்பட்டுள்ளது என்பதற்கு தனித்தனியாக ஒவ்வொரு பயிர்களையும் அதனுடைய பெயர்களுடன் மும்மொழிகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரு வீட்டு தோட்டத்தை எமது வீட்டு சூழலில் உள்ள கழிவுகளிலிருந்து எவ்வாறு தயாரிக்கலாம் என்பதற்கான உதாரணமாக இந்த வீட்டு தோட்டம் காணப்படுகின்றது. ஹெங்கிங் முறையில் எமக்கு கிடைக்கும் மட்டைகளை பயன்படுத்தி இந்த ஹெங்கிங் செய்யப்பட்டுள்ளது. அந்த ஹெங்கிங்களும் அதற்கு தகுந்தாற்போல் பல வர்ணமான கீரைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கீரைகள் வித்தியாசம் வித்தியாசமான கீரைகள் நிறங்களுடன் ஒவ்வொரு ஹெங்கிங்கிலும் காணப்படுகின்றது. இங்கே நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் எலுமிச்சை மரம் ஒன்று ஒரு பிளாஸ்டிக் பேரலில் நடுகை செய்யப்பட்டு போதிய அளவான அறுவடையுடன் காணப்படுகின்றது. கேரட் செய்கையும் இங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்காக ஓடுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. குரோசு, லீக்ஸ், மின்ட், வெங்காயம் என பல பயிர்களும் ஒரு குறுகிய இடத்தில் அதிகளவான பயிர்கள் அடர்த்தியாக செய்கை பண்ணப்பட்டு எல்லா பயிர்களும் காணப்படுகின்ற ஒரு வீட்டு தோட்டமாக இது காணப்படுகின்றது. இதற்கு கற்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளது நில அலங்காரத்துக்காக. அதே போன்று நில அலங்கார தாவரங்களும் இந்த வீட்டு தோட்டத்தில் காணப்படுகின்றது. பொதுவாக ஒரு வீட்டு தோட்டம் எனும் போது அதன் அம்சங்களாக மரக்கறி பயிர்கள், அலங்கார பயிர்கள், அதே போன்று மூலிகை பயிர்கள், கிழங்கு பயிர்கள் மற்றும் மேல்நாட்டு மரக்கறி பயிர்கள், உள்நாட்டு மரக்கறி பயிர்கள், பழங்கள் என அனைத்தும் இருக்க வேண்டும். அந்த வகையில் இங்கு உங்களால் பார்க்கும்போது அனைத்து விதமான பயிர்களும் காணப்படுவதுடன் பயிர்களுக்கு ஏற்றாற்போன்று நில அலங்காரங்களும் வேறு வேறாக காணப்படுகின்றது. கோவா பயிற்சி பண்ணப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த கோவாயினை ஒரு அலங்காரமாக அழகாக அடுக்கி ஒரு வீட்டு தோட்டத்தை காட்சிப்படுத்தியுள்ளார்கள். இந்த வகையில் இந்த வீட்டு தோட்டத்தை எவ்வாறு எமது வீடுகளிலும் மேற்கொள்ளலாம் என்பதற்கு இவ்வாறான விவசாய திணைக்களத்தில் செய்யப்பட்டுள்ள இந்த பயிற்சிகளினூடாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதே போன்று இந்த குடோலுக்கு பொலித்தீன் உரையிடு காணப்படுகின்றது. அதுவும் சிறந்த முறையில் செய்யப்பட்டுள்ளதுடன் நீண்டு வளர்வதற்காக கல் கட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான இந்த அமைப்புகள் எமக்கு ஒரு படிப்பினையாக காணப்படுகின்றது. அதே போன்று கோவாயில் சீனா இனம் காணப்படுகின்றது. சாதாரண இனம் என்ன அனைத்து இனங்களும் இங்கு காணப்படுகின்றது. ஒரு பயிரில் பல இனங்கள் காணப்படும். அவ்வாறான பல இனங்களும் இங்கு காணப்படுவது விசேட அம்சமாகும். அதே போன்று சலாது ஹைட்ரோபோனிக்ஸ் எனப்படும் மண்ணின்றிய பயிற்சிகையும் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அமைப்புகளும் ஒவ்வொரு படிப்பினைகளுடன் காணப்படுவதும், அதே போன்று நெட் ஹவுஸில் எவ்வாறான பயிர்கள் செய்யலாம், மூலிகை தோட்டத்தில் எவ்வாறான பயிர்கள் காணப்படுகின்றது, ஸ்ட்ராபெரி அழகாக இவ்வாறான செய்யப்படுகின்ற சில் பொட்டில்களில் ஸ்ட்ராபெரி நடுகை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அனைத்து விடயங்களும் ஒரு குறுகிய இடம் என்றாலும் அழகான முறையில் பந்தல் அமைக்கப்பட்டு சிவப்பு பசலி நடுகை செய்யப்பட்டுள்ளது. வெண்டி இனம் பயிரிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அனைத்து பயிர்களும் ஒருவாறாக ஒரு குறுகிய இடத்தில் பயிர் செய்யப்பட்டுள்ளது என்பது ஒரு நிலத்தை எவ்வாறு யூட்டிலைஸ் பண்ற, ஒரு நிலத்தை முழுமையாக பயன்படுத்துவது எவ்வாறு என்ற அந்த நடைமுறையை இங்கு கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பதுடன் உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு தொட்டி, அந்த தொட்டியில் அதற்கேற்றாற்போல் மீன் வளர்க்கப்படுகின்றது. மேலும் ஒரு கேனை எவ்வாறு ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு தாவரத்தை நடுகை செய்வதை விடவும் அந்த கேனில் எமது வண்டே கப்புகளை பயன்படுத்தி இந்த கீரைகள் நடுகை செய்யப்பட்டுள்ளது. பல விடயங்கள் இங்கு பார்க்கும்போது ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொன்றுக்கா சான்றாக ஒரு வீட்டு தோட்டத்தில் எவ்வாறான பயிர்கள் நட வேண்டும் என்பதற்கு சான்றாக நடுகை செய்யப்பட்டு சிறந்த முறையில் ஒரு வீட்டு தோட்டத்தை எவ்வாறு பயிரிடலாம் என்பதற்கான உதாரணமாக காணப்படுகிறது.